பாசிசத்திற்கு எதிராக நடைபெறக்கூடிய தேர்தல், ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும் என்பதற்கான தேர்தல், அரசியலமைப்பு சட்டம் காக்கப்பட வேண்டும் என்பதற்கான தேர்தல், அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கி தந்திருக்கிற அமைப்புகள் காக்கப்பட வேண்டும் என்பதற்கான தேர்தல். ஏன் இதெல்லாம் காக்கப்படணும் காக்கப்படணும் சொல்றோம்? இவைகளெல்லாம் இன்றைக்கு நிலை குலைந்து கிடக்கின்றன, நிலை குலைந்து நிற்கின்றன. நீதிமன்றம் நாம் எல்லோரும் மதிக்கத்தக்க, எல்லோரும் போற்றத்தக்க அமைப்பு நீதிமன்றம். கடைகோடியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் பாதிக்கப்பட்டால் அவன் நாடி செல்லுகிற இடம், நீதி கட்டி செல்லுகிற இடம் நீதிமன்றம் தான். அந்த நீதிமன்றம் இன்றைக்கு சுதந்திரமாக மோடியின் ஆட்சியில் செயல்பட முடிகிறதா என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். கட்சிகளை கடந்து, மதங்களை கடந்து, ஜாதிகளை கடந்து பொதுவான பிரச்சனைகளாக நாம் பார்க்க வேண்டும். நீதிமன்றம் சுதந்திரமாக இன்றைக்கு செயல்பட முடியவில்லை, சட்டத்தின்படி அது செயல்பட முடியவில்லை. சிலர் உத்தரவுக்கு காத்திருக்க வேண்டிய கட்டாயத்திற்கு அது ஆளாக்கப்பட்டு விட்டது. எதிர்கட்சிகள் இல்லாத இந்தியா. தமிழ்நாட்டில் பிரச்சாரத்திற்கு வருகிறார் மோடி, பிரச்சாரத்திற்கு வரட்டும், ஏழு முறை வந்திருக்கிறார், இன்னும் பதினோரு முறை வரட்டும், பதினஞ்சு முறை வரட்டும், வேண்டாம்னு சொல்லல. திராவிட முன்னேற்ற கழகத்தை கொள்கை ரீதியாக விமர்சனம் செய்து பேசட்டும், ஆட்சேபனை இல்லை. அதுதான் அரசியல் நாகரிகம், அதுதான் அரசியல் பண்பாடு. ஆனால் அதற்கு மாறாக தேர்தலுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது என்று சொன்னால் அதனுடைய பொருள் என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் அழித்து விடு விடுவேன் என்று நீங்கள் ஆணவமாக சொல்லுகிறீர்கள். உத்தரப்பிரதேசத்தில் பேசுகிற பொழுது காங்கிரஸ் கட்சியை அழித்தொழியுங்கள் என்று மோடி பேசுகிறார். அப்படின்னா எதிர்கட்சிகளே இருக்கக்கூடாது. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே ரேஷன் அட்டை, கடைசியாக ஒரே நாடு, ஒரே கட்சி, ஒரே தலைவர். இதை நோக்கி நாடு சென்று கொண்டிருக்கிறது. இது ஆபத்து இல்லையா? இது நாட்டிற்கு ஆபத்து இல்லையா? இது ஜனநாயகத்திற்கு விரோதமான செயல் இல்லையா? ஒரு சர்வதிகார பாதை இல்லையா? ஒரு பாசிச பாதை இல்லையா? அதுதான் நாங்கள் முன்வைக்கிற கேள்வி. மத அவர்கள் விருப்பமெல்லாம் இந்த நாட்டை ஒரு பாசிச பாதையில் இட்டுச் செல்ல வேண்டும் என்பதுதான், ஒரு சர்வதிகார பாதையில் இட்டுச் செல்ல வேண்டும் என்பதுதான். நீ சொன்ன வாக்குறுதி என்னாச்சு அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் பேச மாட்டேங்கிறார். ரெண்டு கோடிக்கு பேர் வேலை அதெல்லாம் அவங்க சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல கொடுத்த வாக்குறுதி. இப்ப என்ன பேசுறாரு? கட்சி தீவு இலங்கைக்கு திமுகவும் காங்கிரசும் கூட்டா சேர்ந்து கொடுத்துட்டாங்கிறாரு. ஐயா, பத்து வருஷம் நீ தானே பிரதமர், நீ தானே மா மன்னர் பிரதமரா இருந்த. அப்ப யாருக்கு நீ பேணு பார்த்துக்கிட்டு இருந்த பத்து வருஷத்துல? யாருக்கு பேணு பார்த்துட்டு? நிர்மலா சீதாராமனுக்கா?
பத்து வருஷமா பேசாத மோடி திடீர்னு என் கட்சி தீவு மீது காதல் கொள்றாரு. பிரச்சனையை திசை திருப்புவது. திருவிழா கூட்டத்தை திருடனை கேள்விப்பட்டு இருப்பீர்கள். இங்க கூட போர்டு, பெரிய போர்டு இருக்கு, மகா கும்பாபிஷேக விழா, ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுவார்கள். போலீஸ் பாதுகாப்புலாம் போட்டிருப்பாங்க, ஊர்காவல் படையெல்லாம் வந்து ரோந்தெல்லாம் போவாங்க. என்னதான் கூட்டம் இருந்தாலும் அந்த கூட்டத்தில் என்ன நடக்கும்? திருட்டு நடக்கும். குறிப்பாக பெண்கள் இருக்கிற பகுதியில சங்கிலியை பிடிச்சு அறுத்து எடுத்துட்டு போயிடுவாங்க. குழந்தைகள் அணிந்திருக்கிற நகைகளை கழட்டி எடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த திருட்டை கொடுத்த பெண்கள், சகோதரிகள், தாய்மார்கள் கதறி அழுவார்கள், பதட்டமாவார்கள். ஐயோ நகை போயிட்டு, சங்கிலி போயிட்டு, குழந்தை நகை போயிட்டு என்று கதறுவார்கள். அப்போ வேகமா ஒரு சத்தம் வரும். என்ன சத்தம் தெரியுமா? திருடன் இதோ ஓடுகிறான் என்று கையை நீட்டுவான். திருடன் இந்த பக்கமா ஓடுறான், இந்த பக்கமா ஓடுறான்பா. இந்த பாதிக்கப்பட்ட மக்கள், பறிகொடுத்த மக்கள், பரிதாபத்திற்குரிய மக்கள், பதட்டத்தில் உள்ள மக்கள் அந்த திசை நோக்கி ஓடி விடுவார்கள். இப்படி சத்தம் போட்டு குரல் கொடுத்து கையை நீட்டினது யாரு? அந்த நகைகளை திருடிய திருடன். அந்த திருடனுக்கும் மோடிக்கு என்னையா வித்தியாசம்? திருவிழா கூட்ட திருடனுக்கும் மோடிக்கு என்ன வித்தியாசம்? ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தரேன்னு சொன்னியா சொல்லலையா? பத்து வருஷத்துல இருபது கோடி பேருக்கு வேலை கொடுத்திருக்கணும்ல, அது என்னையாச்சுன்னு கேட்டா கட்சி தீவுங்கிற. பதினஞ்சு லட்சம் பணம் தரேன்னு சொன்னா அது என்னையாச்சுன்னு கேட்டா கட்சி தீவுங்கிற. மாநில உரிமைகள் பறிக்கப்படுதுன்னு கேட்டா கட்சி தீவுங்கிற. இயற்கை சீற்றத்தால் தமிழகம் பாதிக்கப்பட்ட பொழுது முப்பத்தி ஏழாயிரம் கோடி நிதி வேண்டும் என கேட்டா அதை என்னையான்னு கேட்டா கட்சி தீவுங்கிற. திருவிழா கூட்ட திருடனுக்கும் உனக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஒரு பிரதமரை பார்த்து இப்படி சொல்வதற்காக வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். நம்ம நாட்டில் எத்தனையோ பிரதமர்களை நாடு கண்டுவிட்டது. பண்டித ஜவஹர்லால் நேரு, அதற்கடுத்து லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி, மொரார்ஜி தேசாய், இப்படி பல பேர், சந்திரசேகர், வி பி சிங், ஐக்கிய குஜராத், தேவகவுடா, வாஜ்பாய் என்று பல பிரதமர்களை நாடு சந்தித்திருக்கிறது. பிரதமர்களை விமர்சனம் செய்து பேசியிருக்கிறோம். பண்டித ஜவஹர்லால் நேருக்கு கம்யூனிஸ்ட் கட்சி கருப்பு கொடி காட்டியிருக்கிறது. ஆனால் ஒருபோதும் எந்த பிரதமரையும் பார்த்து பொய் பேசுகிற பிரதமர் என எந்த கட்சியும் இதுவரையில் விமர்சித்ததே கிடையாது. ஆனால் இன்னைக்கு மோடியை பற்றி மக்கள் என்ன சொல்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள்? பொய் பேசுகிற பிரதமர். இவர் மாதிரி பொய் பேசுறது உலகத்துல எவனுமே ஆளே கிடையாது. நடிக்கிறதுலையும் இது மாதிரி ஆளே கிடையாது. நம்முடைய நடிகர் திலகம் செவாலிய சிவாஜி கணேசன் செவாலிய பட்டம் பெற்றவர், மிக உயர்ந்த பட்டம். அந்த சிவாஜி இன்னைக்கு உயிரோடு இல்ல. இருந்தவர் என்ன சொல்லுவாரு? ஒன்றிய அரசாங்கத்தை பார்த்து, எனக்கு கொடுத்த இந்த செவாலிய பட்டத்தை நீங்கள் திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள். யாருக்கு கொடுக்கலாம்? மோடிக்கு கொடுத்துருங்கம்பா. என்ன என்னை விட அவர் மிகச் சிறப்பாக நடிக்கிறார். நான் சினிமாவில தான் நடிச்சேன், வாழ்க்கையில் நடிக்கல. இவர் வாழ்க்கையில் நடித்துக் கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி ரொம்ப நல்ல நடிகர்.